Mann Pesum Sarithiram.
தேர்தலில் போட்டியிட தகுதிகளை வரையறுக்கும் உத்தரமேரூர் கல்வெட்டுகள்.
ஒருத்தர் வந்து இந்த ஊரில் எலெக்ஷனில் நிற்கணும்னா அவருக்கு வயது வரம்பு வந்து முப்பது வயசுலேருந்து அறுபது வயதுக்குள் இருக்கணும். வேதங்களில் ஒரு வேதத்தை தெரிஞ்சவங்களாக இருக்கணும். இந்த ஊரை சார்ந்தவராக இருக்க வேண்டும்.
சங்க காலத்திலிருந்தே இருப்பதாக சொல்லப்படும் குடவோலை முறை. கைலாசநாதர் ஆலயத்தின் அபூர்வ ஓவியங்கள் மற்றும் சிற்பங்கள்.
சுதை ஓவியங்களாக தீட்டப்பட்டிருக்கின்றன. இந்த ஃப்ரெஸ்கோ என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. இந்த சுதை ஓவியங்கள் சுண்ணாம்பு சாறை பூசி அதன் மீது ஈரமாக இருக்கின்ற நிலையிலே மூலிகைகளையும் மற்றும் சிறு இந்த வண்ணக்கற்களையும் வைத்து இந்த ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றன.
kanjipuram த்தில் காலத்தை வென்று நிற்கும் சரித்திர பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
kanjipuram மாவட்டத்தில் அமைந்திருக்கும் உத்தரமேரூர் குடவோலை முறையை சொல்லும் கல்வெட்டுகளை தாங்கி நிற்கும் பெருமைக்குரியது. இந்த நகரம் பல்லவர் காலத்திலும் சோழர் காலத்திலும் சிறப்பு பெற்று விளங்கி இருக்கிறது. வாஸ்து முறைப்படி உருவாக்கப்பட்ட புனிதமான நகரமாக உத்தரமேரூர் விளங்கியது பற்றி தொல்லியல் அறிஞர் முனைவர் ராஜவேலு அவர்கள் விளக்குகிறார்.
இந்த நகரம் வந்து உத்தரமேரூர் என்று அழைக்கப்படுது. உத்திரமேரூர்ல உத்தரமேரூர். உத்தரம் என்றால் வடக்கு என்று அர்த்தம். மேரு என்பது மலை. ஆகவே உத்தரமேரூர் வந்து ஒரு காலகட்டத்தில் மிகவும் புகழ்பெற்ற பல்லவர்களுடைய ஒரு நகரமாக இருந்திருக்கிறது. இந்த ஊரே வந்து வாஸ்து என்று சொல்லப்படி இப்போலாம் வாஸ்து பற்றி நிறைய நம்ம பேசுகிறோம். அந்த வாஸ்து அமைப்பில் தான் வீடுகளாக கட்டணும். அதே மாதிரி அந்த காலத்தில் நகர அமைப்பு கூட வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு. இங்கே இருக்கின்ற இந்த மற்றொரு கோயிலில் வந்து ஒரு வாஸ்து புருஷருடைய ஒரு கல்வெட்டு இருக்குது. ஒரு வாஸ்து சாஸ்திரத்தில் வல்லவரான பரமேஸ்வரன், kanjipuram த்தை சார்ந்தவர். அவர் வந்து இந்த கோயில் இந்த ஊரை நிர்மாணித்ததாக இந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறது. அந்த வகையில் இந்த ஊர் வந்து பல்வேறு மேம்பாடு அடைந்த மிகவும் ஒரு புண்ணிய நகரமாக அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கிறது.
உத்தரமேரூரில் இருக்கும் வைகுண்ட பெருமாள் ஆலயத்தில் முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் வெட்டப்பட்ட இரண்டு கல்வெட்டுகள் குடவோலை முறை பற்றி விளக்குகின்றன. தற்போது வார்டு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவதைப் போல அந்த காலகட்டத்தில் மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். தேர்தலை முறையாக நடத்த மத்தியிலிருந்து தேர்தல் அதிகாரி தற்போது வருவது போல அதிகாரி ஒருவர் இந்த இடத்திற்கு வந்து தேர்தல் நடத்தியது பற்றி கூட கல்வெட்டு குறிப்புகள் கூறுகின்றன. மண் பானையில் போடப்படும் வாக்குச் சீட்டுகளை சிறு குழந்தையை எடுக்க வைத்து வெற்றி பெற்றவர்களை அறிவிப்பார்கள் என்பதாக முனைவர் ராஜவேலு அவர்கள் கூறுகிறார்கள்.
இந்த கோயிலில் இருக்கிற இந்த மேடையில் வந்து மக்கள்லாம் அமர்ந்து கொண்டு அன்னைக்கே எலெக்ஷன் வச்சு அன்னைக்கே அது தேர்தலில் வந்து யார் வெற்றி பெற்றாங்கன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற இந்த ம இந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பேருந்து நிலையம் வந்து அந்த காலகட்டத்தை கிடையாது. மக்கள் வந்து இருந்து அங்கே எல்லாமே இருந்து யாரை செலக்ட் பண்ணுறாங்கன்னு வந்து பார்ப்பாங்க. ஆக மக்கள் வந்து எல்லாருமே எலெக்ஷன் நிற்கலாம், எல்லாருமே எலெக்ஷன் நிற்கலாம். அவங்களுக்கு வந்து அதுக்கான தகுதிகள் அவங்களுக்கு சொல்லப்பட்டிருது. அவங்க எலெக்ஷன் நிற்க வேண்டியவங்க அவங்களுடைய பேரை அவங்களே எழுதிக்கணும். அதாவது வந்து என்னை நான் நான் வந்து எலெக்ஷன் நிற்கிறேன்னா நான் அதுக்கு தகுதியானவனாக இருந்தால் அந்த என்னுடைய பேரை அந்த ஓலையில் எழுதி ஒரு இதில் பேலட் பாக்ஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்போ வந்து குடம், அதாவது மண் குடத்தில் அது மேலே வந்து ம ஒரு இது கட்டி, ஒரு வாய் துணியில் வந்து வா இது கட்டி அதில் வந்து இது ஒவ்வொரு முப்பது வார்டு இங்கே குடும்பம்னு சொல்லுவாங்க அதை, அந்த கல்வெட்டில் அந்த வார்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வார்டு. இந்த முப்பது குடும்பம் இந்த ஊரில் இருந்திருக்காங்க. அந்த முப்பது வார்டு வழியாக ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்கும் போவோம். அதை குடத்தை காலையில் எடுத்துகிட்டு போனாங்கன்னா, இப்போ நான் எலெக்ஷன் நிற்கிறேன்னா என்னுடைய பேரை எழுதி அந்த குடத்தில் இடணும். அது மாதிரி யார் யார் நிற்கிறாங்களோ யார் வேணாலும் நிற்கலாம். ஆனால் அதற்கான தகுதிகள் வந்து முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. அந்த நின்னவங்களை வந்து அந்த குடத்தை ஈவினிங் எடுத்து வந்து இந்த மேடையில் இங்கே வைப்பாங்க. அப்போ ஒரு நடுவண் அரசுலேருந்து சோழ சாம்ராஜ்யத்துலேருந்து ஒருத்தர் வருவார், தஞ்சாவூர்லேருந்து ஒருத்தர் வருவார். அந்த எலெக்ஷன் நடத்துறதுக்கு ஒரு எலெக்ஷன் கமிஷனர் மாதிரி அந்த காலத்தில் இருந்திருக்காரு. அவர் வந்து மூவேந்த வேளாண் என்று அழைக்கப்படுகிறார். அவர் வந்து தத்தனூர் மூவேந்த வேளாண் அப்படின்னு ஒருத்தர் வந்து முதல்ல அந்த தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அவர் தான் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வர மாதிரி இங்கே வந்து அந்த எலெக்ஷன் நடத்துகிறாரு. ஊரில் இருக்க பெரியவங்க வய வயதானவர்கள் வந்து கூட இருந்து அந்த எலெக்ஷன் நடத்துவாங்க. ஒரு ஒன்று மரியாத ஒரு குழந்தை, சின்ன பையன், வய வயது உங்கள் அப்பா யாருன்னு கேட்டால் கூட தெரியக்கூடாது அவனுக்கு, அம்மா யாருன்னு கூட கேட்டால் தெரியக்கூடாது. அப்போது அந்த பையனை கூப்பிட்டு எல்லார் முன்னாடியும் இப்போ நான் வந்து குடத்திலிருந்து இந்த ஓலை நறுக்கு எடுக்க போகிறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்படி எடுக்க போகிறேன்னு சொல்லும்போது அந்த பையனை வச்சு எடுப்பா அப்படின்னு குழந்தைய வச்சு எடுக்க சொல்லுவாங்க. அந்த பையன் அந்த குடத்தினுடைய கையை விட்டு ஒரு ஓலை நறுக்கி எடுத்து அந்த நின்றிருக்கின்ற அந்த ஊர் பிரமுகர்களோட கொடுப்பார். ஒவ்வொரு சீட்டாக எடுத்து இன்னொருத்தரோட கொடுப்பாரு. அவர் ஆமாம் இந்த எழுதியிருக்குது நந்திவர்மன் தான், இதில் எழுதியிருக்குது இந்த பரமேஸ்வரன் பரமேஸ்வரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்து படிப்பார். அதை ஊர் மக்களிடம் எடுத்து காட்டுவாங்க. ஆகவே அப்படி தான் இந்த வேலை எலெக்ஷன் நடந்திருக்கு.
முதலாம் பராந்தக சோழனின் பனிரெண்டாவது ஆட்சி காலத்தில், அதாவது பொது ஆண்டு தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் வெட்டப்பட்ட முதல் கல்வெட்டில் தேர்தலில் போட்டியிடுபவர்களுக்கான தகுதிகள் வரையறுக்கப்படுகின்றன. பிற்பாடு முதலாம் பராந்தக சோழனின் பதினான்காவது ஆட்சி காலமான பொது ஆண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெட்டப்பட்ட இரண்டாவது கல்வெட்டில் பல சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன.
முதல் கல்வெட்டு பனிரண்டு வரிகளை கொண்டிருக்கிறது. இந்த கல்வெட்டு வாசகங்களின் அடிப்படையில் தேர்தலில் போட்டியிடுபவர்களின் வயது முப்பது முதல் அறுபதுக்குள் இருக்க வேண்டும் என்று வரையறுக்கப்படுகிறது. இதேபோல வேதம் படித்தவராகவும் சொந்த வீடு வைத்திருப்பவராகவும் இருக்க வேண்டும். பொய் சொல்வது உள்ளிட்ட ஐந்து பாவங்களில் எதையும் செய்யாமல் இருப்பவராகவும் இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன.
முதல்ல அவனோட வயது சொல்லப்பட்டிருக்கிறது முப்பது வயதிலிருந்து அறுபது வயதுக்குள்ளே இருக்கணும். ஒருத்தர் வந்து இந்த ஊரில் எலெக்ஷனில் நிற்கணும்னா அவருக்கு வயது வரம்பு வந்து முப்பது வயசுலேருந்து அறுபது வயதுக்குள்ளே இருக்கணும். அதுக்கு அடுத்தது அவங்களுடைய கல்வி தகுதி. இது வந்து சதுர்வேதி மங்கலமாக இருக்கிறதால வேதங்களில் ஒரு வேதத்தை தெரிஞ்சவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா இது வந்து அந்தணர்கள் அதிகமாக இருக்கிற இடம், அதனால சதுர்வேதி மங்கலமாக இருக்கிறதால வேதங்கள் வல்லவராக, வேதத்தில் வல்லவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்து வந்து இந்த ஊரை சார்ந்தவராக இருக்க வேண்டும். இதே ஊரை சார்ந்தவராக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஊரில் வந்து அவருக்கு கால் வேலி நிலமாவது இருக்கணும். ஏன்னா நான் வந்து வெளியூரில் இருந்துட்டு இந்த ஊர் மக்கள் பற்றி எனக்கு தெரியாது. வெளியூர்லேருந்து வந்து இந்த ஊரில் நான் நிற்க முடியாத ஒரு காரணத்துக்காக இங்கே வந்து அவருக்கு இந்த ஊரில் வந்து ஒரு கால் வேலி நிலம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போன்று அவர் சொந்த மனையில் சொந்த வீடு எடுத்துக்கணும், ஓன் ஹவுஸு ஓன் பிளாட்டில் அவர் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதை தவிர அவர் வந்து ஆத்மஸ்வரூபம் மனதளவில் வந்து வல்லவராக இருக்கணும். மனதளவில் ரொம்ப சவுண்டாக இருக்கணும். அதாவது வந்து ஒரு பைத்தியம் நிற்க முடியாது. மனசில் வந்து அவர் ரொம்ப ஆத்மஸ்வரூபமும் ஆன்மஸ்வரூபமும் பெற்றிருக்கணும். ஆத்மாவும் சுத்தமாக இருக்கணும், அவருடைய உடல் அளவும் நல்லா நலமாக இருக்கணும். ஏன்னா மக்களுக்கு வந்து தொண்டாற்ற வேண்டும்ன்ற காரணத்துக்காக அவர் வந்து physically and mentally he should be நல்ல சவுண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த காலகட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வந்து ஐந்து பாவங்களில் ஒரு பாவம் கூட பண்ணிடக்கூடாது. ஐந்து பாவம்ன்றது வந்து பொய் சொல்கிறது கூட ஒரு பாவம் தான். இந்த ஊர் மக்கள் இருக்கிறவங்களுக்கு வந்து யார் பொய் சொல்கிறாங்க பொய் சொல்ல மாட்டாங்கன்னு தெரியும். அதனால் வந்து அந்த ஐந்து பாவங்களில் வந்து திருடுதல், அதுக்கப்புறம் வந்து பிறன்மனை நாடுதல், அவர் பொய் சொல்லுதெல்லாம் அந்த ஐந்து பாவங்களில் ஒன்று. அந்த பாவங்களை ஒன்று பண்ணியிருந்தால் கூட அவர் எலெக்ஷனில் நிற்க முடியாது. அதே போன்று அவருடைய தகுதி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள், வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் அவருக்கு லீவே கிடையாது. அந்த வாரியத்தில் வந்து அவர் பணியாற்றணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
இதேபோல முதலாம் பராந்தக சோழனின் பதினான்காவது ஆட்சி ஆண்டில், அதாவது பொது ஆண்டு தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் வெட்டப்பட்ட இரண்டாவது கல்வெட்டும் முக்கியமான பல செய்திகளை குறிப்பிடுகிறது. இதில் மொத்தம் பதினெட்டு வரிகள் இருக்கின்றன. முதலாம் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருந்த பொதுவான விதிமுறைகள் இந்த கல்வெட்டிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அதில் சொந்த நிலத்தின் அளவு குறைக்கப்பட்டு இருப்பது, வயது வரம்பு முப்பத்தி ஐந்திலிருந்து எழுபது என்று மாற்றப்பட்டிருப்பது உள்ளிட்ட திருத்தங்கள் இடம்பெற்றிருக்கின்றன.
இந்த கல்வெட்டு வந்து சில மாற்றங்கள் செய்யப்படுகிறது. அதாவது முதல்ல தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆட்சி ஆண்டில் வந்து வயது வந்து முப்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கல்வெட்டில் வந்து என்னென்னா அவங்க அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இடர்பாடுகள் வருது. அதனால் அவருடைய தொள்ளாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு கல்வெட்டில் அவருடைய அந்த வயது வரும்போது முப்பத்தைந்துலேருந்து எழுபது வயதுக்குள்ளே இருக்கணும். ஐந்து வயது இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, ஐந்து வயது கூட்டுறாங்க அந்த பக்கம். ஸோ முப்பத்தைந்து வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ஆகுது, அறுபதுலேருந்து எழுபது ஆகுது. ஸோ அந்த முப்பத்தைந்துலேருந்து எழுபது வயதுக்குள்ளே இருக்கணும். அதே போன்று இந்த ஊரில் இருக்கக்கூடிய நிலங்கள் வந்து சில பேர் குறைவாக இருக்குது, அவங்களாம் எலெக்ஷன் நிற்க முடியல போல தெரியுது. அதனால் வந்து அரிக்கால், அதாவது வந்து ஒன் எயித் ஓட்டர் வேலி கால்வேலி நிலம் இருக்கணும்னா, ஆனால் இப்போ வந்து ஒன் எயித் இருந்தால் போதும் அப்படின்னு. அதே போன்று சொந்த மனை இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும். அதே போன்று அந்த போய் ஐந்து பாவங்களில் ஒன்று இருக்கக்கூடாது, அந்த குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது.
இதில் ஒரு விதிமுறை ஆச்சரியப்படுத்துகிறது. தவறு செய்தவன் மட்டுமல்லாமல் அவனுக்கு பெண் கொடுத்தவர்கள், அவன் வீட்டிலிருந்து பெண் எடுத்தவர்கள் உள்ளிட்ட உறவினர்கள் கூட தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
மூன்று ஆண்டுகளில் ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருந்தாருன்னா இந்த தவறு வந்து அவரும் நிற்கக்கூடாது, அவரை சார்ந்த அவருடைய குடும்பத்தார், அவருடைய சுற்றத்தார், அப்புறம் வேட்டத்தார் போன்றவங்களாம் நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறான். அதாவது வந்து அவர் பெண் கொடுத்தோர், பெண் எடுத்தோர், மாமன் மகன், அக்கா மகன், அப்புறம் வந்து பெரியப்பா மகன், சித்தப்பா மகன், தம்பி, உடன் பிறந்தோர், இவங்க யாருமே எலெக்ஷன் நிற்க முடியாது. அதனால் எந்த தவறுமே அந்த கேண்டிடேட்டாக இருந்தவங்க முன்னாடி செஞ்சிருக்கக்கூடாது. அப்படி செஞ்சுருந்தால் அது அவங்களுடைய ஃபேமிலி மட்டும் இல்லை, அவங்களுடைய சுற்றத்தாரையும் அவங்களுடைய குடும்பத்தாரையுமே பாதிக்கும், அவங்களும் எலெக்ஷன் நிற்க முடியாது.
kanjipuram மாவட்டம் உத்தரமேரூரில் இருக்கும் வைகுண்ட பெருமாள் ஆலயத்தின் சோழர்கால கல்வெட்டுகள் குடவோலை முறை பற்றி குறிப்பிடுகின்றன. ஆனால் உத்தரமேரூர் மட்டுமல்லாமல் வேறு சில இடங்களிலும் குடவோலை முறை பற்றி கல்வெட்டுகள் கிடைப்பதாக தொல்லியல் அறிஞர் முனைவர் ராஜவேல் அவர்கள் கூறுகிறார்கள். அத்தோடு சங்க காலத்திலிருந்தே குடவோலை முறை புழக்கத்தில் இருந்ததாகவும் அவர் குறிப்பிடுகிறார்.
இப்போ செங்கல்பட்டு இருக்கிற பழைய சீவரன்ற ஊர்லேயும் வாரிய வாரியம் இருந்திருக்கு. அதே போன்று நம்மளுடைய உத் இதில் நமது திருநின்ற ஊரில் அங்கே இருக்க பெருமா கோயில் இருக்கிற ஒரு கல்வெட்டு, அங்கேயே வந்து இது மாதிரி ஒரு அமைப்பு பஞ்சாயத்து இதில் வந்து எலெக்ஷன் பண்ணியிருக்காங்க, வாரியங்கள் இருந்திருக்கு. அதே மாதிரி காவிரி வேலூர் மாவட்டத்தில் காவிரி பட்டண பாக்கத்தில் வந்து வாரியம் இருந்திருக்கான சான்றுகள் இருக்கிறது. பல ஊர்களில் இந்த மாதிரி வாரியங்கள் வந்து மக்களுக்காக மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி மாதிரி அந்த காலகட்டத்திலே இருந்திருக்கு. இது சங்க காலகட்டத்தில் இருந்திருக்கான சான்றுகள் நம்ம சங்க இலக்கியம் இருக்குது. அதே போன்று தென்பகுதியில் வந்து பாண்டியர் கல்வெட்டில் கூட இந்த வாரியங்கள் இருந்திருக்கான குறிப்புகள் இருக்கிறது. அதாவது வந்து மானூர் என்ற இடத்துல அங்கே எலெக்ஷன் நடந்து அங்கேயே வந்து வாரிய பெருமக்கள் இருந்திருக்காங்க. அந்த ஊரை வந்து அவங்க வழி நடத்திருக்காங்க. அங்கே அந்த பஞ்சாயத்து யூனியன் மாதிரி அவங்க ஆட்சி செய்திருக்காங்க.
இந்த வைகுண்ட பெருமாள் ஆலயம் ஒரு மேடை மீது இருப்பது போல உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்கு குடவோலை என்கிற தேர்தல் நடத்துவதற்கு ஏதுவாக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டதாக சொல்கிறார்கள்.
இப்போ நம்ம பார்க்கின்ற அந்த வைகுந்த பெருமாளினுடைய முன் மண்டபம் வந்து பிற்காலத்தில் தான் எழுப்பப்பட்டது. இது வந்து ஒரு சிறிய கருவறை, ஒரு அர்த்த மண்டபம் மட்டும் இருக்கின்ற ஒரு சிறிய கோயில். அரை இறைவனுக்கான கோயில்னா கருவறையும் ஒரு அர்த்த மண்டபம் மட்டும் இருக்குது. வழிபடுறதுக்கான நிற்கிறதுக்கான ஒரு மண்டபமும் உள்ள உள்ள லெவலில் இருக்குது. சின்ன ம கோயில். மற்ற கோயிலை பார்க்கும்போது இது ஒரு சிறிய கோயில் தான். ஆனால் ஒரு மேடை மீது அமைக்கப்பட்ட ஒரு கோயிலாக இந்த கோயில் இருக்குது. இங்கே தான் வந்து அந்த எலெக்ஷன் நடந்திருக்கு.
இந்த கோவிலின் முன்பகுதியில் சிம்ம வடிவம் பொறிக்கப்பட்ட தூண் ஒன்று காண கிடைக்கிறது. இந்த அடையாளம் பல்லவர் காலத்திலேயே இங்கு ஆலயம் அமைக்கப்பட்டது என்பதற்கு ஆதாரம் என்பதாக சொல்லப்படுகிறது.
சார், கோயிலோட முன்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தூண் இருக்கு. அதில் வந்து இந்த சிங்க முகம் வந்து பதிச்சிருக்காங்க. இது என்ன தூண் சார்?
இது தான் பழமையான இந்த தூண், மண்டபத்தை தாங்குகிற தூண். பொதுவாக தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள் வந்து ஒரு காலத்தை சொல்லணும்னா அந்த தூணுடைய அமைப்பை வச்சே சொல்லலாம். இப்போ பல்லவர் காலகட்டத்தில் முதல்ல வந்து சதுரம், எண் எண்பட்டை, அப்புறம் சதுரம் இருக்கும். அதுக்கப்புறம் பல்லவர் காலத்தில் தொடக்க காலத்தில் அதில் குடைவரைகளை நீங்கள் பார்க்கலாம். ராஜசிம்மன் காலத்தில் வந்து அவர் தூணுக்கு கீழே வந்து ஒரு சிம்மத்தை வச்சு அதன் மேலே வந்து தூண் அமைப்பை வச்சுருக்காங்க. நீங்கள் மாமல்லபுரம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க சிம்மத்தூண் இருக்கும். அது வந்து ராஜசிம்மனுடைய காலகட்டம்னு சொல்லுவோம். அதாவது ராஜராஜன் மகேந்திரவர்மனுடைய ஸ்டைல், அதுக்கப்புறம் ராஜசிம்மன் ஸ்டைல் சொல்லுவோம். இது ராஜசிம்மனுடைய காலகட்டம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம கிடைக்கின்ற கல்வெட்டு வந்து இரண்டாம் நந்திவர்மனுடைய காலகட்டத்தை சேர்ந்தது. ஆகவே இந்த காலகட்டத்திற்கு முன்பாகவே இந்த கோயில் இருந்திருக்க வேண்டும். பிற்காலத்தில் வந்து இது மறுபடியும் புனரமைத்திருக்கும் போது இந்த தூணை வந்து இங்கேட்டு வந்து வச்சுருக்காங்க. இது வந்து அந்த தூண் வந்து ஒரு மண்டபத்தை தாங்குகின்ற தூண், அடிப்பகுதி மட்டும் இருக்குது. இது வந்து சிம்மத்தூண் சொல்லுவாங்க. பல்லவர் காலகட்டத்தில் இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து பல்லவர் கால கோயில் என்று நம்ம நிச்சயமாக சொல்லிடலாம்.
கோவிலின் தெற்கு பகுதியில் இரண்டாம் நந்திவர்மன் உள்ளிட்ட பல்லவ மன்னர்களின் கல்வெட்டுகள் காண கிடைக்கின்றன. இவையெல்லாம் சோழ காலத்துக்கு முன்பாகவே, அதாவது பல்லவர் காலத்திலேயே சிறப்பான வழிபாட்டில் இந்த ஆலயம் இருந்திருக்கிறது என்பதற்கும் குடவோலை முறை சோழர் காலத்துக்கு முற்பட்டது என்பதற்கும் கூடுதல் ஆதாரங்களாக ஆய்வாளர்களால் முன்வைக்கப்படுகின்றன.
இது வந்து கிழக்கு பார்த்த கோயில், அது தெற்கு பக்கம் இருக்கும். அந்த தெற்கு பார்த்த கோயிலினுடைய அந்த மேடையில், மேடையினுடைய இதில், அதாவது இந்த பீடம்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த ஜகதியிலே கீழ்ப்பகுதியிலையும் அந்த பழமையான கல்வெட்டு, சோழ காலகட்டத்துக்கு முற்பட்ட பல்லவர் கால கல்வெட்டுகள் இருக்குது. இதில் வந்து நிருபதுங்கவர்மன் இருக்குது, கம்பவர்மன் இருக்குது, நந்திவர்மன், இரண்டாம் நந்திவர்மன் தான் பழமையான கல்வெட்டு. அதுக்கடுத்து தொடர்ந்து ஆட்சி புரிகின்ற நந்திவர்மன், நிருபதுங்கவர்மன் அவங்களுடைய கல்வெட்டுலாம் இருக்குது. கம்பவர்மன் கல்வெட்டு இருக்குது, பராந்தக சோழனுடைய கல்வெட்டு இருக்குது.
பல்லவர்களின் கலை கொடைகளில் ஒன்றாக விளங்குகிறது kanjipuram கைலாசநாதர் கோவில். செங்கல் கோவிலுக்கு மாற்றாக குடைவரைகளை உருவாக்கிய பல்லவர்கள் பரவலான மக்களின் வழிபாட்டுக்காக கருங்கற்களைக் கொண்டு பிரம்மாண்டமான கோவில்களை உருவாக்கினார்கள். அப்படி உருவாக்கப்பட்ட முதல் பெரிய கற்றளி கோவில் என்கிற பெருமையை இந்த கைலாசநாதர் ஆலயம் பெறுகிறது.
மணல் கல்லால் இந்த ஆலயம் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. கிபி ஏழாம் நூற்றாண்டில் ராஜசிம்ம பல்லவன் இந்த ஆலயத்தை கட்டியதாகவும் பிற்பாடு அவனது மகன் ஆட்சி காலத்தில் வெளிப்பிரகாரம் போன்றவை கட்டப்பட்டதாகவும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
பல்லவர்கள், சங்ககால சோழர்கள், பாண்டியர்கள், சேரர்களுடைய ஆட்சிகள் முடிவுற்ற பிறகு ஏறக்குறைய ஒரு பொது ஆண்டு முந்நூறில் அவங்க ஆட்சி முடிகிறது. சங்ககால சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி. அப்போ வந்து இங்கே வெற்றிடம் இருக்கிறது. அந்த இடைப்பட்ட காலத்தில் களப்பிரர்கள் என்ற மன்னர்கள் ஆட்சி பண்ணுறதாக தமிழகத்தின் வரலாறு சொல்கிறது. அதன் பிறகு இவர்கள் ஆந்திராவிலிருந்து பல்லவர்கள் வந்ததாக வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றன. அங்கே வந்து இங்கே kanjipuram த்தை தலைநகராக கொண்டு அவங்க ஆட்சி செய்கிறாங்க. அப்பொழுது அவர்கள் முதன் முதலாக ஏற்கனவே சங்க காலத்து கோயில்கள் எல்லாமே வந்து செங்கல் தளிகளாக தான் இருந்தது. ஆனால் இப்போ அவங்க வரும்போது ஒரு புது வகையான டெக்னாலஜி அந்த கட்டடக்கலையில் பின்பற்றுறாங்க. கோயில்கள் எல்லாமே வந்து புது வகையாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. மலைகள் இருக்கிற இடங்கள்லாம் அவங்க வந்து ஒரு குடைவரைகளை அது வந்து குடைந்து குடைவரைகளாக அவர்கள் வந்து அதை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த குடைவரைகள் கட்ட ஆரம்பிக்கும் போது அது வந்து ம ஊரை தள்ளி மலைகள் இருப்பதால் வந்து மக்கள் வழிபாட்டு இடங்களாக அவை இல்லை. ஆகவே மலைகளுடைய கற்களை வெட்டி அதை அதன் மூலயமாக ஊர் நகரங்களிலும் ஊர்களிலும் வந்து அவங்க வந்து கோயில்கள் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில் வந்து இந்த மகேந்திரவர்மன் காலகட்டத்தில் குடைவரை கோயில்கள் நிறைய வருது. அதுக்கப்புறம் வந்து ராஜசிம்மன் காலத்திலே குடைவரைகள் நிறைய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கற்றளி கோயில்களையும் அவங்க கட்டுறாங்க. கல்லாலான தளிகள் வந்து கற்றளி எனப்படும். அந்த வகையில் முதன் முதலாக தமிழகத்தில் கட்டப்பட்ட முதல் கற்றளி கோயில் என்று சொன்னால், பெரிய கோயில் என்று சொன்னால் இந்த கைலாசநாதர் கோயில் தான். இது வந்து ராஜசிம்மன் என்ற ஒரு மன்னன் கட்டுகின்றான். இப் இந்த ராஜசிம்மனுடைய கட்டிய அந்த க கோயிலுக்கு இந்த வெளிப்பிரகாரத்தை விட அவனுடைய மக மைந்தன் மகேந்திரவர்மன், இரண்டாம் மகேந்திரவர்மன் ஒரு மன்னர் வந்து இந்த கைலாசநாதர் கோயிலுடைய வெளிப்பிரகாரத்தை கட்டு கட்டுகிறார்கள். தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட மிகப்பெரிய கோயில், திருச்சுற்று மாளிகையுடன் இருக்க கோயில் இதுதான். இந்த கோயில் வந்து ஒரு சாந்தார வகை கோயில் என்று சொல்வார்கள். இரண்டு சுவர்களை எழுப்பி அதன் மீது விமானத்தை அமைப்பது, கருவறையின் மீது விமானத்தை அமைப்பது வந்து முதன் முதலாக தமிழகத்தில் வந்து முதன் முதலாக தொடங்கப்பட்டது இந்த கைலாசநாதர் கோயில் தான். இது முற்றிலுமாக இங்கே இருக்கின்ற லோக்கலில் இருக்கின்ற கல்லாலே கட்டியிருக்காங்க. அதாவது வந்து இது மணற்கல். இங்கே இருக்கின்ற ஏரிக்கு அருகில் அந்த பாறைகளில் வந்து இந்த மணற்கல் குவாரி இருக்குது. அதை வெட்டி மணற்கல்லானது. இது வந்து கிரனைட்டால் கட்டலை. தஞ்சாவூரில் இருக்கின்ற பெரிய கோயில் வந்து கிரனைட்டில் கட்டியிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து இந்த மணற்கல் மணல் மாதிரி துகள் மாதிரி இருக்கும். அந்த கோயிலில் முதல்ல வந்து இவங்க வந்து இந்த கோயிலை கட்டியிருக்கிறார்கள்.
குறிஞ்சிக் கடவுளாக இருந்த முருகன் சிவனின் குடும்பத்தில் சேர்க்கப்பட்டு சோமாஸ்கந்தர் என்கிற பெயர் பெற்றது பல்லவர் காலத்தில்தான் என்கிற குறிப்பையும் முனைவர் ராஜவேல் அவர்கள் பதிவு செய்கிறார்.
கருவறையில் வந்து லிங்க வடிவில் வந்து இறைவன் காட்சியளிக்கின்றார். அது வந்து லிங்கமே தாரலிங்கம்னு சொல்லுவாங்க. அந்த லிங்கம் வந்து பதினெட்டு பட்டை கொண்டு இருக்கும். மற்ற லிங்கங்கள்லாம் பொதுவாக உருளை வடிவமாக இருக்கும். ஆனால் பல்லவர் காலகட்டத்து லிங்கம் வந்து தாராலிங்கம் என்று சொல்லுவாங்க. அந்த லிங்கம் வந்து பட்டை வடிவத்தில் இருக்கும். அந்த கருவறையின் பின் சுவரில் வந்து பல்லவர்களுக்கே உரித்தான அந்த சோமாஸ்கந்தர் என்று சொல்லக்கூடிய ஒரு கற்சிற்பம் வந்து ஒரு இறைவனுடைய திருவுருவம் இருக்கும். அதில் என்னென்னா முருகன் வந்து ஏற்கனவே சங்க காலத்தினுடைய கடவுள், நம்ம தமிழகத்தில் வந்து குறிஞ்சி கடவுளாக முருகன் இருக்கின்றார். இந்த கடவுள் வந்து சிவன் பார்வதியுடைய மகனாக இந்த காலகட்டத்தில் உருவகப்படுத்தப்பட்டு சோமாஸ்கந்தர் என்று ஒரு உருவம் வந்து அமைப்பு வந்து கருவறையின் பின் சுவரில் வந்து பல்லவர் காலகட்டத்தில் வழிபாட்டில் இருக்கிறது.
இதேபோல இருண்ட காலம் என்கிற களப்பிரர் காலத்திற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த பல்லவர்கள் வடமொழி எழுத்துக்களை பல்லவ கிரந்தம் என்கிற பெயரில் பயன்படுத்தியது பற்றியும் இங்கிருக்கும் கல்வெட்டுகள் மூலமாக அறிய முடிகிறது.
இந்த கல்வெட்டு தான் இந்த சமஸ்கிருதம் என்று சொல்லக்கூடிய வடமொழியில் எழுதப்பட்டது. வடமொழி எழுதுவதற்கு அந்த காலகட்டத்தில் தமிழில் எழுத்துக்கள் இல்லை என்பதால் பல்லவர்கள் ஒரு புது வகையான எழுத்துக்களை உருவாக்குறார்கள். அந்த எழுத்துக்கு பல்லவ கிரந்தம் என்று பெயர். கிரந்தம் என்ற எழுத்துக்களை பல்லவர்கள் உருவாக்குவதால் அதை பல்லவ கிரந்தம் என்று நாம் சொல்வோம். இது வந்து வடமொழி. இவர் பல்லவர் காலகட்டத்தில் அவர்கள் வடமொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதே போன்று தமிழையும் போற்றுகிறார்கள். அந்த வகையிலே இது வந்து பல்லவ கிரந்தத்தில் எழுதப்பட்டது. இந்த எழுத்துக்களை மிக நேர்த்தியாக அழகாக மயில் போன்றும் பூக்கள் போன்றும் அவர்கள் அந்த எழுத்து வடிவில் அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். இதன் உள்ளே எழுத்துக்கள் இருக்கிறது. இந்த எழுத்துக்களை அழகான வடிவில் அந்த ஃப்ளோரல் டிசைன்ஸ், பீகாக் டிசைன்ஸ் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இதை எழுதியிருக்கின்றார்கள்.
திருச்சிற்றுப் பகுதியில் பல சிற்றாலயங்கள் காண கிடைக்கின்றன. அதில் பல்லவர் காலத்து ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றன. சிவனின் பல அவதாரங்கள் அல்லது வடிவங்கள் இந்த ஓவியங்களில் காண கிடைக்கின்றன. இவற்றை சுதை ஓவியங்கள் என்று குறிப்பிடுகிறார்கள்.
சிற்றாலயங்கள் அனைத்து பகுதிகளிலும் உட்பகுதியில் இந்த ஓவியங்கள் சுதை ஓவியங்களாக தீட்டப்பட்டன. இந்த ஃப்ரெஸ்கோ என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. இந்த சுதை ஓவியங்கள் சுண்ணாம்பு சாறை பூசி அதன் மீது ஈரமாக இருக்கின்ற நிலையிலே மூலிகைகளையும் மற்றும் சிறு இந்த வண்ணக்கற்களையும் வைத்து இந்த ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றன. இதை பிரஸ்கோ என்று சொல்வார்கள், சுதை ஓவியங்கள் என்று சொல்வார்கள். இந்த ஓவியங்களுடைய சுவடுகள் இப்பொழுது ஓரளவிற்கு இங்கு நமக்கு இங்கு காட்சி தருகிறது. இவையும் சிவனுடைய பல்வேறு வடிவங்களை கொண்டிருக்கின்றன.
இதேபோல பிட்சாடனர் உள்ளிட்ட சிவனின் வடிவங்கள் சிற்பங்களாகவும் இங்கே காண கிடைக்கின்றன.
இந்த கோயிலில் வந்து சிவனுடைய பல்வேறு இறை உருவங்கள் இதனுடைய வெளிப்புற சுவர்களில் மாடக்குழிகளில் வைக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் உயர்ந்த நிலையில், ஒரு மனித வடிவ நிலையில் அவர்கள் இந்த சிற்பத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். பல்லவர் கால சிற்பிகளின் எடுத்துக்காட்டிற்கு, சிறந்த எடுத்துக்காட்டிற்கு இது ஒரு இது. இப்பொழுது நாம் பார்ப்பது வந்து பிக்ஷாடனர், சிவனுடைய இந்த பிச்சை ஊக்கும் பெருமாள் என்று சொல்வார்கள். பிக்ஷாடனர், அவருடைய முடி ஒரு சடைமுடி போன்று இருக்கின்றது. அவர் பிக்ஷாடன மூர்த்தி இந்த காலகட்டத்திலே, பல்லவர் காலகட்டத்திலே மிக சிறந்த ஒரு மூர்த்தியாக, சிவன் மூர்த்தியாக திகழ்கின்றார். இதைத் தொடர்ந்து சோழர்களும் இதே போன்ற பிக்ஷாடன மூர்த்தியை வகுக்கிறார்கள்.
இப்படி பல்லவர் காலத்தின் சிறப்பான அடையாளங்களில் ஒன்றான கைலாசநாதர் ஆலயம் பற்றியும், பல்லவர் காலத்திலிருந்தே சிறப்பான பல ஆதாரங்கள் கிடைக்கும் உத்தரமேரூரில் சோழர் காலத்து குடவோலை முறை கல்வெட்டுகள் பற்றியும் அபூர்வமான பல தகவல்கள் அறிய கிடைக்கின்றன. kanjipuram மண்ணின் சரித்திரப் பெருமைகள் இவற்றில் ஆழமாக பதிந்திருக்கின்றன.